சொல்லலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இங்க கேப்டன் இறந்துட்டாரு. ஸோ கேப்டன் இறந்ததுனால ஸோ அங்க வந்து விஜய் போனாரு. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா செருப்பு தூக்கி அடிச்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆஹ் வணக்கம் சார். இந்த மாதிரி நம்ம vijayakanth சார் வந்து இந்த மாதிரி இறந்துட்டாங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர், மனித நேயம், ஓகேங்களா? எவ்வளவு பேருக்கு நல்லது பண்ணிருக்காரு பா, எவ்வளவு பேருக்கு சாப்பாடு. எம்ஜிஆர் இருக்கிறது யாருன்னா அவர் தான் சாப்பாடு போட்டாரு, எந்த நடிகர்லாம் போடல, புரியுதுங்களா? அந்த மாதிரி நல்ல விஜய் வந்து எதுக்கு வந்து செருப்பால் அடிச்சாங்கன்னா, அவர் வந்து எப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து நன்றி இருக்கணும், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாரா இருக்காருன்னா ஓகே, நீ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்த அதை யோசனை பண்ணு. அவங்க இப்போ தகவல் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பையனுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்து துவக்க விழாக்கு வந்து இது கேட்டிருக்காங்க, ஒரு ஃபோன் பண்ணிருக்காங்களாம். அப்போ வந்து ஒரு தெரியாத மொழியில வந்து ரெஸ்பான்ஸ் இல்ல. ஒரு நல் ஒரு மனிதன் வந்து உங்களை வந்து தூக்கி விட்டுருக்காரு, இத்தனை நாளுக்கு நீ போய் அவரை போய் ஒரு பார்க்க கூட இல்ல, ஒரு நலம் விசாரிக்கல, சாவரம் வந்து என்னங்க இது? மனிதனுக்கு நன்றி வேணுங்க, நன்றியோடு நடக்கணுங்க. அப்பதாங்க உண்மையிலே ஸ்டார் யாருன்னா, தளபதி யாருன்னா vijayakanth தாங்க.
வந்து vijayakanth அவர் செத்துட்டார்ல, கேப்டன் அவர் செத்துட்டாங்க. அந்த டெத்துக்கு வந்து இப்போ விஜய் அண்ணா போகும்போது வந்து சப்பலம் அடிச்சதா சொல்லிட்டு ஒரு நியூஸ் போடுறாங்க. அந்த நியூஸ் வந்து பொய்யா உண்மையா? சப்போஸ் உண்மையா அடிச்சிருந்தா உங்களுடைய ரியாக்ஷன் வந்து எப்படி எப்படி இருந்திருக்கும்?
நான் நான் என்ன சொல்லுவேன்னா, அவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவரு செருப்பால அடிச்சிருக்க கூடாதுண்ணா.
ம். அப்படியா? சரி, ஓகே.
அவரு பார்த்தோன்னே என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சுண்ணா.
ஆ, சரி, ஓகே.
கமெண்ட்ல நான் அசிங்க அசிங்கமா கழுவி ஊத்துனேண்ணா.
ம், சரி, ஓகே.
நான் அவன் செருப்பால அடிச்சு நான் பார்த்தேன்னா, நான் என் செரு என் ரெண்டு செப்பலை தூக்கி அவர் தலைமையிலே அடிப்பேன் நான்.
ம். தலைமையாடி.